Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். பதினைந்து சதவீதம் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு எனில் அசலை காண்க. அதாவது பதினைந்து சதவீதம் வட்டி வீதத்துல மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம அசல் கண்டுபிடிக்கணும். அதாவது பியோட மதிப்பு என்ன, இதை தான் கண்டுபிடிக்க போறோம். இங்கேயும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஆனா கொஸ்டின்ல மூன்று ஆண்டு அப்படின்னு கொடுத்தனால ஃபார்முலா கொஞ்சம் மாறும். எழுதிக்கிறேன் பாருங்க. C I minus S I is equal to P into R by நூறு ஹோல் பவர் ரெண்டு, அடுத்து மூணு கூட்டல் ஆர் பை நூறு. இதுதான் ஃபார்முலா. மதிப்பை பிரதியிடலாமா? இங்க கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு சமம். பி தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டு. இனி ஆர், ஆர்னா வட்டி வீதம் சதவீதத்துல கொடுத்துருக்கக்கூடியது. அப்போ பதினைந்து சதவீதம். இங்க தனியாக எடுத்து எழுதிக்கிறேன். ஆரோட மதிப்பு பதினைந்து சதவீதம் எழுதிருங்க. ஆரோட மதிப்பு பதினைந்து சதவீதம் எழுதாண்டா. இனி பைக்கு கீழே நூறு இருக்கு, ஹோல் பவர் ரெண்டு, அடுத்து மூணு கூட்டல் ஆரோட மதிப்பு பதினைந்து சதவீதம், பைக்கு கீழே நூறு. இனி இது அப்படியே வந்துடும். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு சமம். பி எடுத்து எழுதிருங்க. இங்கே கேன்சல் பண்ணலாமா? ஐந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். மூவைந்து பதினைந்து, ஈரைந்து பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. மேலே பாக்கி மூணு இருக்கு, கீழே இருபது இருக்கு. அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி இங்கே பாருங்க, இங்கே கேன்சல் பண்ணலாம். ஐந்தாம் வாய்ப்பாடு போகும். மூவைந்து பதினைந்து, ஈரைந்து பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. இனி குறுக்கு பெருக்கல் பெருக்க போறோம். பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ கீழே இருக்கக்கூடிய இருபதையும் மேலே இருக்கக்கூடிய மூணையும் பெருக்குங்க. பெருக்கலாமா? ஈர் மூணு ஆறு. அடுத்து அந்த ஜீரோ அப்படியே வந்துடும். சென்டர்ல பிளஸ். இனி கீழே இருக்கக்கூடிய ஒன்னையும் மேலே இருக்கக்கூடிய மூணையும் பெருக்கணும். ஓர் மூணு மூணு டிவைடட் பை இனி கீழே இருக்கக்கூடிய இதை ரெண்டையும் பெருக்குங்க. ஓர் இருபது இருபது. இனி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு சமம் பி இன்டூ இங்கே பிராக்கெட்னா பெருக்கலும் போட்டுக்கலாம். இங்கே அடுக்குல ரெண்டு, அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதணும். மூணு பை இருபது பெருக்கல் மூணு பை இருபது. இங்கே பெருக்கல் போட்டுருங்க. அறுபதையும் மூணையும் கூட்டுனா அறுபத்தி மூணு. பைக்கு கீழே இருபது இருக்கு. அப்புறம் இங்கே பி தானே கண்டுபிடிக்கணும். அப்போ பியை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி உள்ளதை இந்த சைடு கொண்டு வர போறேன். அதுக்கு முதல் இங்கே உள்ளதை எடுத்து எழுதிக்கணும். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிருங்க. இருபது இங்க வகுத்தல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா பெருக்கலா மாறும். அப்ப பெருக்கல் போட்டுக்கிட்டு இருபதை எடுத்து எழுதிருங்க. அதே மாதிரி இதுவும் வகுத்தல்ல இருக்கு, அப்ப பெருக்கல் போட்டு இருபது. இங்கேயும் இது வகுத்தல், அப்ப பெருக்கல் போட்டு இதை எடுத்து எழுதிக்கணும். டிவைடட் பை இனி பெருக்கல் இருக்குது, இங்க வந்துன்னா வகுத்தலா மாறும். அதாவது மேலே இருக்கக்கூடியது சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா கீழே வந்துடும், பைக்கு கீழே வரும். அப்போ மூணு எடுத்து எழுதிருங்க. இங்க நம்பருக்கு இடையில பெருக்கல் தான் போடணும். அடுத்து இந்த மூணு பெருக்கல் அறுபத்தி மூணு.
அங்கே இனிமேல் பாக்கி பி மட்டும் இருக்கும். இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? மூணாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஒரு மூணு மூணு, பதினொன்றில் மூணு மூணு வாட்டி இருக்கு. மூணு மூணு ஒன்பதா? பதினொன்னுல இருந்து ஒன்பதை கழிச்சா பாக்கி ரெண்டு. இது இப்போ இருபத்தி மூணு. இதுல மூணு ஏழு வாட்டி இருக்கு. ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஒன்னை கழிச்சா பாக்கி ரெண்டு. இது இப்போ இருபத்தி நாலு. எட்டு மூணு இருபத்தி நாலு. இனி இதுவும் இதுவும் மூணாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு. ஏழுல மூணு ரெண்டு வாட்டி இருக்கும். ஈர் மூணு ஆறா? ஏழுல இருந்து ஆறை கழிச்சா பாக்கி ஒன்று. இது இப்போ பதினெட்டு. அப்போ ஆறு மூணு பதினெட்டு. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடு. ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு. இங்க பாருங்க, பன்னிரெண்டு எடுத்துக்கலாம். நாலு மூணு பன்னிரெண்டு. அடுத்த ஈர் மூணு ஆறு. இனி திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடு. ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இங்கே ஓர் மூணு மூணு, நாலுல இருந்து மூணை கழிச்சா ஒன்று. இது இப்போ பன்னிரெண்டு. அப்போ நாலு மூணு பன்னிரெண்டு. இனி ஏழும் பதினாலும் ஏழாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் ஏழு ஏழு, ஈர் ஏழு பதினாலு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்கு? ரெண்டு பெருக்கல் இருபது பெருக்கல் இருபது பெருக்கல் இன்னொரு இருபது இருக்கு. கீழே ஒன்றுன்னா எழுதிக்காண்டாம். சமத்துக்கு அந்த பக்கம் பி. இதெல்லாம் பெருக்கிடலாமா? முதல் ரெண்டை பெருக்குங்க. லாஸ்ட் ஜீரோ போட்டுக்கலாம். ஈ ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்து இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, மொத்தமாக மூணு ஜீரோ இருக்கு. எடுத்து எழுதிக்கணும். இந்த சைடு பி. இனி மாற்றி எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் பி எடுத்து எழுதிக்கணும். சமம் அந்த சைடு பதினாறாயிரம். அசலோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ரூபாயோட குறியீடை எழுதிடணும். இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம்.